இங்க வந்து நிக்கிறாங்க கடங்காரன்ட்டு. என்ன பண்ண சொல்ற இப்போ?
நிக்கிட்ட என்ன என்னென்ன பண்ண சொல்றீங்க நீங்க?
என்னென்ன பண்ண சொல்றீங்கன்னா பண்ணதுக்கு காசை கொடுங்கம்மா, நான் போயிடுறேன்.
அது என்ன பண்ண?
என்ன பண்ணீங்களா?
நான் கொலையா பண்ணிட்டேன் நானு.
பெடிக்கூர் மெனிக்கூர் எல்லாம் நீங்க பண்ணலையா?
நான் பண்ணல,
ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண சொன்னீங்க, அது பண்ணலையா?
பண்ணல.
ஃபேஷியல் எல்லாம் பண்ண சொன்னீங்க, தலையில பேனெல்லாம் எடுக்க சொன்னீங்களே, அதுவும் தெரியலையா?
பேன் எடுக்க என் கை இருக்கு, நான் எடுத்துப்பேன். அப்படி இல்ல எங்க அம்மா பேன் பார்த்து விடுவாங்க. உங்ககிட்ட வந்து நான் ஏன் பேன் பாக்குறதுக்கு வரணும்?
காலெல்லாம் மசாஜ் பண்ணி விட்டனேமா, அதுவும் உங்களுக்கு தெரியல.
நீங்க எதனா கனவு காண்டிருப்பீங்க, போய் யோசிச்சு பாருங்க. வேற யாருக்குன்னா பண்ணிருப்பீங்க. உங்க வீட்டுக்காருக்கு கையை கால்லாம் அழுத்தி விட்டீங்களா? அந்த நினைப்போட இங்க வந்திருக்காங்கம்மா. நீயே கேளுமா.
எனக்கு தெரியாது, நீ கேளு.
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
அம்மா, யாருன்னா பேன் பாக்குறதுக்கு பியூட்டி பார்லர் போவாங்களாமா?
அதுதான் நானும் கேக்குறேன்.
நீ அம்மா, நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
1.5 லட்சத்துக்கு என்னடி பண்ண?
எனக்கு பசிக்குது, ஒழுங்கா வந்துரு. நான் செம்ம பசியோட வந்திருக்கேன்.
ஏய், இங்க
இது பதில சொல்லிட்டு போ சொல்லுங்க.
நீங்க கூப்பிடுங்க, நீங்களே கூப்பிட்டு கேளுங்க.
நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன்.
இப்ப இங்க என்ன பேச்சு உனக்கு? நான் போனேன்னா என் பின்னாடியே நீ வரணும். ஏன் தெரியுமால?
அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, இப்படியே விட்டுட்டு உனக்கு முதல்ல சோறு முக்கியமா? அவங்களுக்கு தீர்த்து அனுப்பு, நான் உனக்கு போடுறேன்.
ஃபர்ஸ்ட் இவங்க யாருன்னு கேளு. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. தெரியாதவங்களும் தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னம்மா பண்ண சொல்ற நீ என்னைய?
ஏடி, 1.5 லட்சத்துக்கு நீ போய் மயிரை புடிங்கன்னு எல்லாத்தையும் மயிரை வெட்டுறதுக்கு 1.5 லட்சம் அடி.